கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் இன்னும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கு கர்த்தர் சொல்ற வார்த்தை, இனி நீங்க அழமாட்டீங்க. உங்க சத்தம் கேட்ட உடனே கர்த்தர் உருக்கமா இறங்கி பதில் கொடுக்க அவர் காத்திருக்கிறார். ஏசாயா எழுதின புஸ்தகம் 30 அதிகாரம் 18-19 வசனம் பாருங்க. ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனது உருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமிலே வாசமாயிருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய். உன் கூப்பிடுதலின் சத்தத்தை அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருள்வார். இது ரொம்ப ஒரு பெரிய காரியம். இதுல வலது 21 சொல், வலதுபுறம் சாஞ்சா நான் உனக்கு சத்தம் கொடுப்பேன், இடதுபுறம் சாயும் போது வழி இதுன்னு சொல்லி தருவேன், உன் பின்னால வருவேன். இது உண்மையான்னு கேட்டா இது உண்மை. பாருங்க, கிதியோன் ரொம்ப பாரத்தோடு, கஷ்டத்தோடு, மன அழுத்தத்தோடு விளைந்த பலனை அனுபவிக்க முடியாம ஆலைக்கு பக்கத்துல போரடிக்கிறான். தூதன் வந்தார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன் கூட இருக்கிறார். அவன் சொல்றான், என்னைய ஆச்சரியமா இருக்குன்னு. அவன் நம்பல, அவனுக்காக காத்திருந்தார். சொன்னா சரி, என்ன சில அடையாளங்களை கேட்கிறான். தோலை போடுவேன், காஞ்சிருக்கணும், நனைஞ்சிருக்கணும், ஓகேன்ட்டாரு. நான் பலி செலுத்துறது நீங்க இருக்கணும், நான் உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு வரேன். அவனுக்காக அவர் காத்திருந்தார். இதே போல கர்த்தர் இந்த வசனத்தில் சொன்னது போல உங்களுக்கு இரக்கம் செய்வதற்காக காத்திருக்கிறார். மனதுருகிற கர்த்தர் எப்படி நாயின் ஒரு விதவையின் மகன் இறந்து போறான், தாயார் அழுதுட்டு வாரா, கர்த்தர் மனது உருகினாரு பாருங்க, மனம் இறங்கினார் பாருங்க. அந்த தேவன் உங்களுக்காக மனது இறங்குகிற கர்த்தர் மனம் உருகி போவார். உங்க வியாதியை நினைத்து, உங்க பிரச்சனைகளை நினைத்து, உங்க போராட்டங்களை நினைத்து அவர் மனது உருகிறார். உங்களுக்காக அவர் காத்திருப்பார். பிள்ளையற்ற மனோவா அவனுக்கு ஒரு கற்பத்தை திறந்து கிதியோன் சிம்சோனை கொடுக்கும் முன்பாக அவர்களுக்காக காத்திருந்தாரே, அதே போல உங்களுக்காக காத்திருந்து அற்புதமும் அதிசயமும் ஆச்சரியமும் விளங்க உங்களோடு இருந்து காரியத்தை முடித்தார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள் நல்ல நாள், எங்களுக்காக நீங்க காத்திருந்து ஒன்றையும் இழந்து போகாமல் எல்லாவற்றையும் தக்க வைத்துக் கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.